என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையுள்ளதாயும் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படின்னா எனக்கு அருமையானவர்களே, இந்த வல்லமையுள்ள வார்த்தையை, ஜீவனுள்ள வசனத்தை நாம் விசுவாசத்தோடு கேட்போமானா, இந்த வசனத்தை விசுவாசிப்போமானா, நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை அவரால் செய்ய முடியும். நாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லையா. அப்படின்னா கேட்கிற வசனத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த வசனம் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரும். வியாதியோடு இருக்கிறீங்களா? வேதனையில் இருக்கிறீங்களா? கடன் பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையினால நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கேட்கிற வசனத்தை இன்றைக்கு நீங்கள் விசுவாசத்தோடு கேளுங்களேன். இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வருகிறது.